நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ madurai thirumalainayakkarmahalமஹால் வந்திருக்க நண்பர்களே. திருமலை நாயக்கர் அரண்மனை இது மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும் தூரம். ஈஸியாக ரீச் பண்ணிடலாம் கோயிலிருந்து நண்பர்களே. இப்போ மஹாலுக்குள்ளே ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு நண்பர்களே. அதனால் அங்கங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு பத்து ரூபா, சின்னவங்களுக்கு அஞ்சு ரூபாயும், ஃபாரினர்ஸ்க்கு ஐம்பது ரூபாயும் வாங்குறாங்க நண்பர்களே. கட்டட வேலை உள்ளே நடக்கிறங்காட்டி கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நம்ம இப்போ பார்க்குற மஹால் நாலில் ஒரு பகுதி தான் இருக்குது நண்பர்களே. மற்றதெல்லாம் காலத்தால் அழிஞ்சிருச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது. அதுவே மிக பிரம்மாண்டமான இருக்குது நண்பர்களே. தூணெல்லாம் ஒவ்வொன்றும் மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஏகப்பட்ட சினிமாவில் இதுக்கு முன்னாடி வந்திருக்கும். பாம்பே படத்தில் கூட இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாட் சீனில் இந்த தூணெல்லாம் வந்திருக்கு நண்பர்களே. இந்த மஹால் அல்லது அரண்மனை திருமலை நாயக்கரால் ஆயிரத்தி அறநூற்றி இருபதில் கட்ட ஆரம்பித்து ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறில் கட்டி முடிச்சிருக்காங்க நண்பர்களே. பதினாறு ஆண்டுகளிலே மிகப்பெரிய அளவில் கட்டியிருக்கிறாங்க. தூணெல்லாம் ஒவ்வொன்றும் மிகப்பெரிய சைஸில் இத்தாலிய முறைப்படி கட்டியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது திருமலை நாயக்கரோட அரண்மனை தான் நண்பர்களே. இந்த அரண்மனை கட்டி கிட்டத்தட்ட இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் சென்னை பிரான்சிஸ் நேப்பியருங்கிறவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் தான் ரினியூ பண்ணிக்கிறார் நண்பர்களே. நல்லா டிசைனாக கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இதெல்லாம் அரண்மனை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ ஒளி ஒளி காட்சி நடக்கும் நண்பர்களே. ரெண்டு ஷோ போடுவாங்க. சாயந்தரம் ஒரு ஷோவும் எட்டு மணிக்கு மேலே ஒரு ஷோவும் போடுவாங்க ஒளி ஒளி காட்சி. ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷ்லேயும் ரெண்டாவது காட்சி வந்து தமிழ்லேயும் இருக்கும். இப்போ ரெனோவேஷன் ஒர்க்கு போயிட்டுருக்கிறங்காட்டி அதெல்லாம் இப்போ நிப்பாட்டி வச்சுருக்காங்க நண்பர்களே. பக்கத்துலேயே ஒரு மியூசியம் இருக்குது. அங்கே போனீங்கன்னாலும் பழங்கால சிலைகள் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரலாம். மதுரைக்கு மீனாட்சி கோயில் வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த மஹாலுக்கு வந்து பாருங்கள் நண்பர்களே. நம்ம இப்போ பார்க்குறது முதுமக்கள் தாலி. அந்த காலத்தில் இறந்தாங்கன்னா இந்த முதுமக்கள் தாலியில் வச்சு தான் புதைப்பாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம் நண்பர்களே. இதே மாதிரி அருங்காட்சியகம் நம்ம மீனாட்சி அம்மன் கோயில்லையும் இருக்குது. அங்கேயும் போய் பாருங்கள். இது அதை விட சூப்பராக இருக்கும். அங்கே அங்கே ஆயிரங்கால் மண்டபத்தில் வச்சுருக்கிறாங்க மியூசியம். மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே இப்போ கேமராவெல்லாம் அலோவ் பண்ணுறதில்ல நண்பர்களே. அதனால் கேமராவெல்லாம் கொண்டு போக வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் ஃபோனெல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஃபோட்டோ எடுக்கணும்னா உள்ளேயே ஆள் இருக்கிறாங்க, உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. பாருங்கள் நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தான் முதுமக்கள் தாலி. ஒவ்வொரு சைஸ்லேருந்து எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையானது நண்பர்களே.
திருமலை நாயக்கர் மகால் பக்கத்துலேயே பத்து தூண் இருக்குது நண்பர்களே. இது அந்த காலத்தில் இதோட தொடர்ச்சியாக தான் இருந்தது. இப்போ அந்த பத்து தூண் மட்டும்தான் இருக்குது. அந்த தெருவே பத்து தூண் தெருன்னு தான் அழைக்கிறாங்க. போனீங்கன்னா அதையும் போய் பாருங்கள். நம்ம இப்போ பார்க்குறது அந்த ஒளி ஒளி காட்சி நடக்கிறப்ப நம்ம இதில் உட்காந்து தான் பார்க்கணும். ஏகப்பட்ட லைட்ஸ் எல்லாம் அடிப்பாங்க. சவுண்ட் சிஸ்டம் சூப்பராக இருக்கும். வரலாறும் சொல்லுவாங்க நண்பர்களே. அந்த கால திருமலை நாயக்கரோட வரலாறை நம்ம இருந்தோம்னா கேட்கலாம். ரெனோவேஷன் ஒர்க்கு முடிஞ்சோடனே திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.